அதிமுக ஆட்சியில் அமைச்சராக இருந்தபோது அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்ததாக செந்தில் பாலாஜி மீது சென்னை மத்திய குற்றப்பிரிவு வழக்கு பதிவு செய்தது. இதில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் தனியாக வழக்கு பதிவு செய்த அமலாக்கத்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செந்தில் பாலாஜியை கைது செய்தது. இவ்வழக்கில் பதினான்கு மாதங்கள் ஜாமீன் கிடைக்காமல் இருந்த அவர் கடந்த செப்டம்பர் மாதம்தான் வெளியே வந்தார். செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்கு சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வருகிறது. இது தொடர்பாக பணம் கொடுத்து பாதிக்கப்பட்டோர் தரப்பில் பாலாஜி என்பவர் தாக்கல் செய்த மனு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் பாலாஜி தரப்பில் ஆஜரான மூத்த வக்கீல் செந்தில் பாலாஜி தொடர்பான ஒவ்வொரு வழக்கிலும் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. இதனால் வழக்குகளை ஒன்றாக இணைத்து விசாரித்தால் தீர்வு கிடைக்க காலதாமதம் ஏற்படும். இதனால் செந்தில் பாலாஜி மீதான பிரதான குற்றச்சாட்டு தொடர்பான வழக்கை தனியாக விசாரிக்க வேண்டும் என்றார். அப்போது நீதிபதிகள் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்டதாக உள்ளது. மொத்தமாக இரண்டாயிரத்துக்கும் அதிகமானோர் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டுள்ளனர். தனித்தனியாக விசாரிக்கும் போது காலவிரயம் ஏற்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குற்றம் சாட்டப்பட்டவர்களும் ஐநூறு சாட்சிகளும் உள்ள இந்த வழக்கை விசாரிக்க கோர்ட்டின் ஒரு சிறிய அறை போதுமானதாக இருக்காது. கிரிக்கெட் மைதானம் கூட தேவைப்படும். அரசால் நியமிக்கப்பட்ட வக்கீல் மூலம் வழக்கை எதிர்கொள்ளும் போதும் நீதியை நிலைநாட்ட முடியாது என்ற கருத்து பணம் எப்படி பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்பது பற்றி விவரங்களை வழங்க வேண்டும். வேலைக்கு பணம் பெற்ற வழக்கை எவ்வாறு நடத்தப் போகிறீர்கள் என்பது பற்றியும் தெளிவான திட்டத்தை தமிழக அரசு வழங்க வேண்டும். இந்த வழக்கை எவ்வளவு காலத்தில் விசாரித்து முடிக்கப்படும் என்பது பற்றியும் தமிழக அரசு சார்பில் தெரிவிக்க வேண்டும் என்று கூறி வழக்கு விசாரணை ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்தனர். மேலும் செந்தில் பாலாஜி வாழ்நாள் முடியும் வரை இந்த வழக்கு விசாரணை முடிவுக்கு வராது என்றும் காட்டமாக கருத்து தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்ட அறிக்கையில் திமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீதான வேலைக்கு பணம் வாங்கி மோசடி செய்த வழக்கில் இருந்து அவரை காப்பாற்றும் நோக்கத்துடன் தான் அந்த வழக்கில் அவரிடம் பணம் கொடுத்து ஏமாந்த அப்பாவிகள் உள்ளிட்ட இரண்டாயிரம் பேரை அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக திமுக அரசு சேர்த்திருக்கிறது என்றும் இது நீதி வழங்கும் அமைப்பின் மீது நடத்தப்படும் மோசடி என்றும் சுப்ரீம் கோர்ட் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. குற்றம் செய்தவர்களை தண்டித்து அப்பாவிகளை பாதுகாக்க வேண்டிய தமிழக அரசு அப்பாவிகளை தண்டித்து குற்றம் செய்தவர்களை பாதுகாக்க முயல்வது கண்டிக்கத்தக்கது. இதற்காக காவல்துறையை தமது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெட்கி தலைகுனிய வேண்டும். சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் இப்போது தெரிவித்திருக்கும் கருத்தை கடந்த காலங்களில் பலமுறை பாமக தெரிவித்துள்ளது.
அது மட்டுமின்றி செந்தில் பாலாஜி செய்தது ஊழல் என்றும் பாமக குற்றம் சாட்டி வந்த நிலையில் அவர் செய்தது தியாகம் என்றும் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் சான்றிதழ் அளித்த முதலமைச்சர் ஸ்டாலின் செந்தில் பாலாஜியின் தியாக ஒரு மக்கள் நல அரசு மக்களுக்கு ஆதரவாக தான் செயல்பட வேண்டும். ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலினோ மக்களின் நலன்களை பலி கொடுத்து செந்தில் பாலாஜியை பாதுகாக்க முயல்கிறார். இதற்கு சுப்ரீம் கோர்ட்டே கண்டனம் தெரிவித்திருக்கும் நிலையில் தமது நீதி தவறிய செயலுக்காக தமிழக மக்களிடம் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். அது மட்டுமின்றி செந்தில் பாலாஜி மீதான மோசடி வழக்கிலிருந்து அவரிடம் பணம் கொடுத்து ஏமாந்தவர்களை நீக்கிவிட்டும் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் மீதான வழக்கை வேறு மாநில நீதிமன்றத்துக்கு மாற்றி தமிழக அரசு ஆணையிட வேண்டும். இவ்வாறு அதில் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.